அந்த ஆறு குடையவன் எட்டு குடையவன் உங்களுக்கு உச்சமாக்குறான் ஜாதகத்துல. இது எப்படியாப்பட்ட பலன்னா, வாழ்க்கையே ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி வெறுப்பாக போயிட்டு இருக்கு சார். எவனுமே சந்தோஷமாவே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்களேன், எல்லோருமே ஒரு பக்கம் பிஸியாகவே சுற்றிட்டு இருக்கான். ஆறு எட்டு குடையன் உச்ச உங்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும்னு நான் சொல்றேன். எவ்வளோ பெரிய விஷயம் சொல்றேன், ஒரு பட்ட சோறுங்கிற, இன்னொரு விஷயம் சொல்றேன் ரெண்டு பட்ட சோறுங்கிற, இதுல இருந்து தெரியல நீ ஒரு பெக்கரி. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கான கிடைச்ச நேரம் தான். எட்டுக்குடையவன் ஆறில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கின இந்த ஒரு மாதம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் தரும் பெருத்த ஆதரவிற்கு நன்றி. நம்ம தம்பி கையம்கிட்ட தான் கேட்டேன், மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் மீனா படத்தை போடுறீங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் தனுசு படத்தை போடுறீங்க. அந்த மாதிரி சார் எதுலேயுமே ஒரு கிளுகிழுப்புங்கிறது ரொம்ப முக்கியம் சார். வாழ்க்கையில் ஒரு மனிதன் உச்சகட்டமாக சந்தோஷமாக இருக்கிற கொஞ்ச நேரங்களே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளில் அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் தான் சார், வேறு எதுவுமே கிடையாது. அவனுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஸ்பேஸே கொஞ்ச நேரம் தான். அந்த கொஞ்ச நேரத்தில் அவன் எதையாவது பார்த்து ஏதாவது ஜாலியாக சிரிச்சுக்கிறான், கொண்டுக்கிறான். அந்த ஆறு குடையவன் எட்டு குடையவன் உங்களுக்கு உச்சமாக்குறான் ஜாதகத்தில். இது எப்படியாப்பட்ட பலன்னா, உங்களுக்கு ஆறாம் இடத்துல உச்சமாகிறார் சுக்கிரன். யாரு? ராசிநாதன் எட்டு குடையவன். ராசிநாதன் உச்சமாகிறது ஒரு பெரிய நல்ல விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா செயல்படும். ஒரே காதல் வந்துச்சோ, காதெல்லாம் வருதுதான். ஆனால் நமக்கு காதலை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு தான் டைம் இல்லை. ஏன்னா காலையில் எந்திரிச்சு அவளும் வேலைக்கு போயிடுறான், நானும் வேலைக்கு போயிடுறேன். நைட் ஆனால் தான் நானும் வீட்டுக்கு வேலைக்கு வரேன், அவளும் வேலைக்கு வரா, வேலையை விட்டு வரா. எங்கேருந்து போய் லவ் பண்ணுறது? நாங்கள் இருக்கிறது ஒரு சாட்டர்டே சண்டே. அதில் குழந்தைங்களுக்கு நம்ம ப்ராஜெக்ட் ஒர்க்கு சொல்லி கொடுத்தே அந்த சாட்டர்டே சண்டேவும் போயிடுது. வாழ்க்கையே ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி வெறுப்பாக போயிட்டுருக்கு சார். எவனுமே சந்தோஷமாகவே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்களேன், எல்லோருமே ஒரு பக்கம் பிஸியாகவே சுற்றிட்டு இருக்கான். ஆறு எட்டு கூடிய உச்ச உங்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும்னு நான் சொல்கிறேன் பாருங்க சார். உலகத்திலேயே பெரிய கஷ்டம் ஒரு முட்டா போயிட்ட வேலை பார்க்கறது தான். உலகத்திலேயே பெரிய கஷ்டம். அண்ணே, ஒரு நாளைக்கு டாஸ்மாக் வருமானம் மட்டும், டாஸ்மாக்கில் சரக்கடிச்சு வீணாக போகிற காசு நாற்பத்தோரு கோடினே. கரெக்டு தான்பா. அது ஏன்பா கடையை மூடணும்? ஒரு மாதம் நான் ஒரு நாளைக்கு நாற்பத்தோரு கோடினா பத்து நாளைக்கு நானூற்றி பத்து கோடினே. கரெக்டு தான்ப்பா. அதுக்கு ஏன்பா கடையை மூடணும்? யோ போயா அப்படிங்கிற மாதிரி உலகத்தில் நீங்கள் ஒரு பெரிய கருத்து இந்த உலகத்துக்கு சொல்ல வரீங்க. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற எவனுமே உங்களை கேட்காம சிங்கம்னா சீரணும், புலினா பாயணும், யானைன்னா யானைன்னா பிச்சை எடுக்கணும், பிச்சை எடுக்கணுமா?
எவ்வளோ நல்ல நல்ல பாயிண்ட்ஸ் இருக்கு யானைக்கு. இது போன்ற நிகழ்வு தான் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் ஒரு ஆங்கிளில் யோசிச்சுட்டு இருப்பீங்க, உங்கள் பாஸ் அதை வச்சு எப்படா பிச்சை எடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருப்பாரு. யோ உனக்கு எனக்கு சரிப்பட்டே வராதியா சார். ஒரு ஊரில் இந்த கதை மட்டும் துலாம் ராசிக்காரர்களுக்காக சொல்கிறேன். சில பேரை திருத்தவே முடியாது. இதை பார்த்து எட்டுக்குடையவன் உச்சமாகி ஆறாம் வீட்டில் உட்காந்தா விபரீத ராஜயோகம் ஏற்படும். யாருக்கிட்ட ஏற்படும் விபரீத ராஜயோகம்? உங்களுக்கு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்க போகுது. ஆனால் அது எப்படியாப்பட்ட கம்பெனிங்கிறத இந்த கதை மூலம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு ராஜா ஒரு காட்டுக்கு போயிட்டு இருக்காரு. அந்த காட்டில் போய் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு ஒரே பசி வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி சுற்றி சுற்றி பார்க்குறாரு. தாகம் தாங்க முடியல. அந்த மந்திரியை கூப்பிட்டு, ஏய் நான் ஒரு ராஜா கேட்குறேன், தண்ணி இங்கே இருந்து அதை கொண்டு போக போனாராம். என்ன ம மந்திரி சுற்றி பார்த்துட்டு, நான் எங்கே போகிறது, தண்ணி சத்தியமாக இல்லை ராஜா, நம்புங்க ராஜா, நான் என்ன டைம் சும்மாவா டைம் வேஸ்ட் பண்ணுறேன், உண்மையிலே தண்ணி இல்லை. சரி இங்கே பக்கத்தில் யாராவது கேளு அப்படின்னதுக்கு ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி, கண் பார்வையற்றவர், அவர் ஒருத்தர் வராரு. அவர் வந்து பார்த்துட்டு, நான் வேணா சொல்லட்டுமா அப்படின்னா, ஆ உங்களுக்கே முடியாது, நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அல்ல பரவாயில்ல, எனக்கு புலன் உறுப்புகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கு, நான் சொல்கிறேன் பாருங்கன்ட்டு நல்ல மூக்கில் யோசிச்சுட்டு, இந்த பக்கம் நல்லா குளிர்ந்த காற்று வருது, நேராக போனீங்கன்னா அங்கே குளத்துல தண்ணி இருக்கும். என்ன சரின்ட்டு அங்கே போய் பார்த்தா உண்மையிலே குளத்துல தண்ணி இருந்திருக்கு. உடனே ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம் தாங்க முடியல. எப்படி நீங்கள் ஒரு வழியே இல்லாமல் நீங்கள் எப்படி கரெக்டாக சொன்னீங்க அங்கே குளத்துல இருக்குன்னு, உங்களுக்கு இனிமேல் அரண்மனையில் ஒரு பட்ட சோறு அப்படின்னாராம். உடனே ரொம்ப நன்றி ராஜா. ஆனால் ஒரு பட்ட சோறுனா ஒரு இலையை நாளாக கிழிச்சா ஒரு பட்டை, ஒரு பட்டை, அந்த ஒரு பட்டையில் ஒரு கை சோறு வைப்பாங்க, அதுதான் ஒரு பட்டை சோறு. முன்னொரு காலத்துலலாம் எவனுக்குமே வேலை பொழப்பே கிடையாது, ஒரு பட்டை சோறு கிடைச்சா போதும். சரி ஓகே, அரண்மனையிலுக்கே வந்துருங்க, அரண்மனையில் தங்கியிருந்து ஒரு பட்டை சோறு சாப்பிட்டுட்டு மிச்ச காலத்தை அங்கேயே வாழ்ந்து செத்து போங்கன்னு சொல்லிட்டாங்க. சந்தோஷம், அரண்மனையில் போஸ்டிங் கிடைச்சிருச்சு. நான் சொன்னேன்ல, இந்த எங்கே போஸ்டிங் கிடைக்குதுங்கிறது முக்கியம். உங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிருச்சு, ஒரு பட்டை சோறு. சரின்னு அரண்மனைக்கு போறாரு. அப்போ ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, ஒரு வைர வியாபாரி ராஜாட்ட வைர விற்க வர்றாரு. ராஜாக்கு இந்த தாத்தா ஞாபகம் வருது. உடனே அந்த தாத்தாவை கூப்பிட்டு இங்க வாங்க, ஐயோ அந்த தாத்தாவை கூட்டு வாங்க, ஏங்க அவருக்கே வந்து மாற்றுத்திறனாளி, அவர் எப்படி நீ கூட்டு வாயா அப்படின்ட்டு அவர் கூட்டு வந்து, பெரியவரே நீங்கள் பெரிய புத்திசாலி, இந்த வைரத்தை தொட்டு பார்த்து கண்டுபிடிங்க, இது நல்ல வைரமான்னு சொல்லுங்கன்னொன்னே அவர் உடனே தொட்டு பார்த்துட்டு, இல்லை இல்லை இது நல்ல வைரம் கிடையாது, இதுக்கு நடுவில் ஒரு மஞ்சள் கலர் கோடு போகுது, இது கெட்ட வைரம், இது போட்டால் குடும்பம் விளங்காது, இது வேண்டாம்னு சொல்லிருங்கன்னொன்னே உடனே அந்த வைர வியாபாரியை சிரச்சேதம் பண்ணிட்டாங்க, தலையை கட் பண்ணிட்டாங்க. இவ்வளோ தைரியம் இருந்தால் ராஜாவே நீ சீட்டிங் பண்ண வந்திருப்ப அப்படின்ட்டு. உடனே இவருக்கு ராஜாவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. ஓ இன்னையிலேருந்து உனக்கு ரெண்டு பட்ட சோறு, கவலையப்படாத, உனக்கு ரெண்டு பட்ட சோறு, காலைல ஒரு பட்ட சோறு, மத்தியானம் ஒரு பட்ட சோறு.
உடனே ரொம்ப நன்றிங்க ராஜா, ரொம்ப சந்தோஷம், என்னை விட்டுருங்க நான் போயிடுறேன், ஏதோ ரெண்டு பட்ட சோறு கொடுக்குறீங்க, நான் ஒரு வேளை பட்டினி கிடந்து மூணாவது வேளை இங்கேயே படுத்து தூங்கிக்கிட்டு இப்பயே பொழைச்சிக்கிறேன். உடனே சரின்னு ராஜா இல்லை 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 வேணாம் இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு, இவ்வளோ கரெக்டாக சொல்கிறியே, நீ யாரு, என்னை பற்றி ஏதாவது சொல்லுன்னாரான். வேணாம் ராஜா, எதுக்கு தேவையில்லாமல் என் வாயை கிண்டுறீங்க, காலையில் ஒரு பட்ட சோறு கிடைக்குது, மத்தியானம் ஒரு பட்ட சோறு கிடைக்குது, அதில் ஏன் நான் மண்ணள்ளி போட்டுக்கணும், சும்மா சொல்லியா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜா, ஒரு உங்கள் பிறப்பின் ரகசியத்தை வேணால் சொல்கிறேன் அப்படின்னா சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு பெக்கருக்கு தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆ நீங்கள் ஒரு பெக்கருக்கு தான் பிறந்திருப்பீங்க அப்படின்னோடனே, ஏய் நான் எவ்வளோ பெரிய ராஜா, என்னை பார்த்து பெக்கருக்கு பிறந்திருக்கேன் நான் சொல்கிறேன், இர்றா வரேன் எங்கள் அம்மாட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன், இங்கே இர்றா ஒன்று ஒன்று சாவடிச்சிடறேன்டா அப்படின்ட்டு நேராக அவங்க அம்மாட்ட போய் கேட்குறாரு. அம்மா அம்மா இந்த நாய் என்ன ஒரு பெக்கருக்கு பிறந்திருக்கேன்னு சொல்கிறாம்மா அப்படின்னா அவங்க அம்மா சொன்னாலா, உண்மைதான்ப்பா, இது யாருக்குமே தெரியாத ரகசியம், எனக்கு பிறந்த குழந்தை பிறந்தோடனே இறந்துருச்சு, பக்கத்தில் ஒரு பெக்கர் ஒருத்தருக்கு பிறந்திருந்தது, அவர்கிட்ட கஞ்சி கதறி கூத்தாடி அவரோட குழந்தைய வாங்கி நம்ம வளர்த்துறோம், அவர் போயிட்டாரு, அவரோட புள்ளதாப்பா நீ அப்படின்னாரா. ராஜாக்கு என்ன சொல்றியா, அழுகாச்சியா வந்துருச்சான். இந்த ஊர் ஃபுல்லாக நம்ம இவ்வளோ பெரிய சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு இருக்கோம், இவன் எப்படி நம்ம பிறப்போட ரகசியத்தை கண்டுபிடிச்சான்ட்டு நேரம் வந்து, யோ இங்கே வா, சரி உன்னை கொல்ல மாட்டேன், நீ சொல்லு, நான் ஒரு பெக்கருக்கு தான் பிறந்தேன், நீ எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச அப்படின்னு அந்த ராஜா அந்த அந்த பெரியவர் சொன்னாரா, இங்கே பாருங்க, உலகத்தில் எப்பேற்பட்ட சாதாரண ஒரு குறுநில மன்னனாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஜமீன்தாராக இருந்தால் கூட ஒரு நல்ல செய்தி சொன்னால் கழுத்துல இருக்கிற செயினை கழட்டி போடுவான், இல்லை ஒரு நூறுரூவா காசு கொடுத்து நல்ல செய்தி சொன்னேன்னு வாழ்த்துவான். நான் எவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறேன், ஒரு பட்ட சோறுங்கிற, இன்னொரு விஷயம் சொல்கிறேன் ரெண்டு பட்ட சோறுங்கிற, இதுலேருந்து தெரியல நீ ஒரு பெக்கரு. எதுக்கு இந்த கதையை சொல்றேன்னா, நீங்க இந்த மாதிரி ஒரு பாஸுக்கிட்ட போய் மாட்டுவீங்க. உங்க பாஸுக்கு ஒரு மிகப்பெரிய இன்னோவேஷனை பண்ணி ஒரு அஞ்சு கோடி ரூபாய் காஸ்ட் சேவிங் பண்ணி கொடுப்பீங்க. ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பேனா கொடுப்பான் சார். யோ உனக்கு ஒரு மனசாட்சி இருக்கா, இதெல்லாம் ஒரு பரிசா? இன்னைக்கு மட்டும் நீ ரெண்டு மணி நேரம் முன்னாடி வீட்டுக்கு போகலாம். ஆமா மிகப்பெரிய பரிசு கொடுத்துட்ட நீ அப்படியே. சில பேர் பாஸ் இருக்கான் சார், அதையும் பெரிய விஷயமா நினைச்சுக்குவான். வழக்கமா உன் ஷிஃப்ட் அஞ்சரைக்கு முடியுது, இன்னைக்கு நீ மூன்றரைக்கு போயிடலாம், நீ மிகப்பெரிய காரியத்தை சாதிச்சுட்ட, ஓ பெரிய பரிசு கொடுத்துட்டீங்க நீங்க அப்படியே. யோ ஏதாவது இன்கிரிமெண்ட் இன்கிரிமெண்ட் குடியா. கடைசி வரைக்கும் உனக்கு ஷிஃப்ட் டைம் முன்னாடி அனுப்புறது பின்னாடி அனுப்புறது இப்படியே ஓட்டிடுவான். ஸோ நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டீங்க, நாளைக்கு லீவ் எடுத்துக்கோங்க, நாளைக்கு மத்தியானமாக வேலைக்கு வந்தால் போதும். ஆ காலைல பத்து மணிக்கு வர்றதை பன்னெண்டு மணிக்கு வர சொல்கிறான். இது ஒரு மிகப்பெரிய விஷயம் மாதிரி அவன் நினைப்பு. ஸோ இந்த துலாம் ராசிக்காரர்கள் உங்கள் திறமை எல்லாமே பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன இந்த இப்போ சொன்னாலே இந்த பெகர் பாய் இவனை மாதிரி ஒரு ஆள்கிட்ட போய் நீங்கள் போய் மாட்டிக்குவீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கான கிடைச்ச நேரம் தான். எட்டுக்குடையவன் ஆறில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குன இந்த ஒரு மாதம் எங்குனா ஜம்ப் பண்ணி ஓடி போயிருங்க. இந்த ஒரு மாசத்துக்குள்ள ஏதோ ஒரு கம்பெனி யார் உங்க திறமைக்கு உண்மையிலேயே உங்களுக்கு முத்து மாலை போடுறாங்களோ, யார் உங்களுக்கு தங்க மோதிரம் போடுறாங்களோ, உங்க திறமையை மதிக்கிற மேனேஜரா பார்த்து போயிருங்க. இல்லைன்னா இவன் ஒரு பட்ட சோறை ரெண்டு பட்ட சோறாக மாற்றுவான், அவ்வளோதான், அதிகபட்சம் அவ்வளோதான் பண்ணுவான். அதனால இவங்ககிட்ட ட்ராவல் பண்ணாதீங்க, எப்படியாவது ஜம்ப் பண்ணி அடுத்த கம்பெனிக்கு போயிருங்க. சார், ஜோதிட பலன் அப்படிங்கிறத ஜோதிடத்தில் என்ன நடக்குங்கிறது தெரியறது பாதினா, என்னோட பதிவை பார்க்குறவங்க பாதி பேர் மனம் விட்டு சிரிக்கிறதுக்கு தான் பார்க்குறீங்க. அதனால் ஜாலியாக சிரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்க போகிறீங்க இந்த மாதம். கீழே போட்டிருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயாவிற்கான யாகங்களிலும் வேள்விகளிலும் ஹோமங்களிலும் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.